இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம கௌதமுக்கு இந்த ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஆனால் நம்ம கௌதம் சொல்ல போகிற பதிலில் கண்டிப்பாக கௌதமுக்கு இந்த ஒரு வேலை கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம்தாங்க. ஏன்னா இந்த ஒரு மேனேஜர் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கன்ஃபார்மாக தரேன், நாளைக்கு வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த ஒரு கம்பெனியில் நானோ இல்லை வந்துட்டு எனக்கு கீழே இருக்கிற ஆஃபீஸரோ ஏதோ வந்துட்டு ஒரு திருட்டாட்டமாக ஒரு வேலையை பண்ணவா, அதில் நீ வந்துட்டு ஷேர் கேட்பியா, இல்லை வந்துட்டு அந்த ஒரு ஷேர் மூலிமா நீயும் வந்துட்டு லைஃப்பில் செட்டில் ஆயிருவியா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டுகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு திருட்டு வேலையை வந்துட்டு எப்படி சமாளிக்க தெரியுமா அப்படின்ற மாதிரி இந்த ஒரு மேனேஜர் வந்துட்டு கேட்டுகிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம கௌதம் வந்துட்டு என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இவன் வந்துட்டு நேர்மையாக இருக்கானா இல்லையான்னு செக் பண்ணதாங்க இந்த ஒரு மேனேஜர் வந்துட்டு இப்படி கேள்வி கேட்டுகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கௌதமும் சரியான பதிலடி கொடுத்தாங்க. சாரி சார், அவங்க வந்துட்டு தப்பு பண்ணுறாங்கன்னா ஆல்ரெடி வந்துட்டு நான் இந்த ஒரு நிலைமையில் இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா, என் வீட்டில் வந்துட்டு ஒருத்தர் தப்பு பண்ணாங்க, அந்த ஒரு தப்பை வந்துட்டு நான் எடுத்து அவங்களுக்கு சொன்னேன், அதனால் வந்துட்டு என்னுடைய சுயரூபத்தை புரிஞ்சுக்காமல் என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. மற்றபடி வந்துட்டு அப்படியே தப்பு பண்ணுறவங்க கூட வந்துட்டு இருக்கணும், தப்பு பண்ணுறவங்களுக்கு கூட வந்துட்டு அவங்க சொல்கிற மாதிரி கேட்கணும்னு இருந்தால் அப்படி ஒரு வேலையே தேவையில்ல, சாரி சார் என்னை மன்னிச்சிருங்கன்னு நம்ம கௌதம் வந்துட்டு ஒரு பதிலடி கொடுக்குறாங்க. இதுக்கு இந்த மேனேஜரோட ரியாக்ஷன் என்னவா இருக்குன்னு மறக்காமல் நம்ம எல்லாருமே காத்துட்டு இருப்போங்க. ஏன்னா நம்ம கௌதம் வந்துட்டு நேர்மையாக இருக்கானா இல்லையான்னு செக் பண்ணதாங்க இந்த மேனேஜர் வந்துட்டு இப்படி ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆனால் உண்மையிலே நம்ம கௌதமுக்கு வேலை கிடைக்கிறது 100% வந்துட்டு உறுதிங்க. ஆனால் கூடவே பார்த்தீங்களா கௌதம், இந்த ஒரு நேர்மை மட்டும் இருந்தால் போதும், கண்டிப்பாக உன்னை வந்துட்டு இந்த ஒரு நிலைமையை வந்துட்டு தலைகீழ மாற்றிடும் இந்த ஒரு வாழ்க்கை. ஏன்னா நேர்மை பணத்துக்காக வந்துட்டு வேலை பார்க்குறவங்க 1000 பேர் இருக்காங்க. ஆனால் நேர்மைக்காக வேலை பார்க்குறவங்க இந்த ஒரு கம்பெனியில் உன்ன மாதிரி ஒரு சிலர் மட்டும்தான் இருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு டெண்டரில் வந்துட்டு இந்த ஒரு ஆஃபீஸில் நல்ல ரேட்டுக்கு வந்துச்சுன்னா நமக்கே தெரியாமல் பாதி பேர் வந்துட்டு மற்றவங்களுக்கு கை மாற்றிடுறாங்க. இதில் இருக்கிற குழப்பமே அதுதான். அதனால தான் வந்துட்டு நான் இப்படி ஒன்று செக் பண்ணேன். ஆனால் உண்மையிலே உன்ன மாதிரி நேர்மையாக இருக்கிறவங்க ரொம்ப நாள் ஆச்சு நான் பார்த்து, உண்மையிலே வந்துட்டு வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி நம்ம மேனேஜர் வந்துட்டு அளவு கடந்த அந்த ஒரு தன்னம்பிக்கை வந்துட்டு நம்ம கௌதம் மேலே கொடுக்குறாங்க. கண்டிப்பாக நம்ம கௌதம் இப்படி ஒரு மேனேஜரை தாங்க எதிர்பார்த்தாங்க. அடுத்தபடியாக நம்ம கௌதம் போட்ட எல்லா சவாலிலையுமே வந்துட்டு சரியான பதிலடியில் இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை, இந்த கார்த்திகோட சுயரூபத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்கிறதுக்கான எல்லா விஷயமும் வந்துட்டு தயாராக போகுதுங்க. ஏன்னா நல்ல ஒரு வேலை கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தாங்க. வீட்டோட நிலைமையை கூட பார்க்கலைங்க. இவங்களுக்கு வந்துட்டு பொய்யை தான் இருந்து நம்ம வீட்டை காப்பாற்றணும்னு அவசியமே கிடையாது, அடுத்து இது இல்லைன்னா இன்னொரு வேலை அப்படின்ற மாதிரி ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மேனேஜரும் சாமர்த்தியமான பதில் சொன்னதும் பயங்கரமான வந்துட்டு நம்ம கௌதமுக்கு நீங்கள் என்ன சேலரி கேட்குறீங்களோ அதே வந்துட்டு நான் கொடுக்குறேன். ஏன்னா உங்ககிட்ட வந்துட்டு பேச்சு திறமை மட்டும் கிடையாது, அறிவு தன்மையும் அதுக்கான வேலை தன்மையும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக இன்னும் பல ஆயிரம் கோடி வந்துட்டு அக்ரிமெண்ட்லேருந்து நீங்கள் சைன் பண்ணலாம். டெண்டர் மூலிமா வந்துட்டு நம்ம கம்பெனியை நம்பர் 1 இல்லை நம்பர் 2க்கு எடுத்துகிட்டு வரலான்ற மாதிரி சொல்கிறாங்க.
ரொம்பவே பின்தங்கிட்டு இருக்கிற இந்த ஒரு கம்பெனி கண்டிப்பாக நம்ம கௌதம் கை வச்சா ரொம்பவே ஒரு நல்ல நிலைமைக்கு வரப்போகுது. கூடிய சீக்கிரத்தில் இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை வந்துட்டு எல்லாருமே வேடிக்கை பார்க்க போகிறாங்க. ஏன்னா ஆடாத ஆட்டம் அங்கே ஆடிட்டு இருந்தாங்க. நம்ம இலக்கியாவும் கௌதமும் வீட்டை விட்டு வெளியே வந்ததுனால ரொம்பவே வந்துட்டு சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக இவங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு கேவலப்படுத்திட்டு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே ரொம்பவே ஒரு நல்ல அங்கீகாரத்தில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நம்ம பைரவிக்கு ஏற்பட்ட அவமானத்தை கூட இப்போ இருக்க நம்ம பைரவியை மறைச்சிட்டாங்க. ஆனால் நம்ம கௌதம் இந்த ஒரு நிலைமையில் இருக்கிறத வச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருந்தாங்க இந்த அஞ்சலியும் இந்த கார்த்திக்கும். ஆனால் நம்ம ஜானகிம்மா கிட்ட சொன்ன பதில் தாங்க இந்த கார்த்திக் வந்துட்டு இப்போ இருக்க நம்ம கௌதமோட மனசுக்குள்ளே உறுத்திட்டே இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் அந்த ஒரு பதில் வந்துட்டு மாறணுங்க. அப்பம் பேர் தெரியாதவங்க வந்துட்டு இந்த ஒரு உலகத்தில் வாழ்கிறதா சரித்திரமே கிடையாதுன்னு சொன்னதுக்கு இவன் தான் என் அப்பன், இவன் தான் வந்துட்டு என்னை ஏமாற்றிட்டு போனான்ற பதிலை வந்துட்டு நம்ம கௌதம் கொடுக்கணும். Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.